நம்ம ராஜபாளையம் பக்கத்தில் வேப்பங்குளம் என்ற கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 39 சென்ட் தார் ரோட்டுக்கு மேலேயே தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக ராஜபாளையத்திலேருந்து ஒரு 10 to 12 kilometre அனுசரித்து தாங்க. நம்ம இடத்துலேருந்து அப்படியே கீழ்ப்பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் விட்டு 1 கிலோமீட்டர் தொலைவில் புதிய NH ரோடும் அனுசரித்து தாங்க இந்த இடம் இருக்குது. தார் ரோட்டுக்கு மேலே ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை கமர்ஷியலுக்கு லேண்டு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் கரெக்டாக உங்களுக்கு சூட் ஆகுங்க. ரோட்டடி பார்த்தீங்கன்னா 85 அடி இருக்குங்க. நீளம் 210 அடிங்க. இங்கே சென்டின் விலை பார்த்தீங்க அப்படின்னா 65,000 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேலும் நம்ம பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். நம்ம இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சத்யா வித்யாலயா இன்டர்நேஷ்னல் CBSE school இங்கே தான் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த இடத்தினுடைய முழு விவரம் தெரிஞ்சுக்க Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும். Thank you.